வணக்கம். இலங்கை செய்திகளுடன் நான் நிரோஷன். விரிவான செய்திகளுக்கு முன் தலைப்புச் செய்திகள். ஜனாதிபதி தேர்தலின் பின்னர் இடைக்கால வரவு செலவு திட்டத்தை தயாரிக்குமாறு அதிகாரிகளுக்கு ஜனாதிபதி ரணில் பணிப்புரை. விமர்சனம் செய்வது எளிதானது, ஆனால் தீர்வு காண்பது கடினமானது, ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவிப்பு. ரணில் விக்ரமசிங்கவை பதவியில் வைத்துக் கொண்டு நாங்கள் எமது ஜனாதிபதி வேட்பாளரை அறிவித்தால் அரசாங்கம் நெருக்கடிக்குள்ளாகும் என நாமல் ராஜபக்ச கருத்து. தொடர்வது விரிவான செய்திகள். ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே நிதியமைச்சர் என்ற ரீதியில் ஜனாதிபதி தேர்தலின் பின்னர் இடைக்கால வரவு செலவு திட்டத்தை தயாரிக்குமாறு அதிகாரிகளுக்கு பணிப்புரை விடுத்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. சர்வதேச நாணய நிதியத்தின் கொள்கைகள் மற்றும் இலக்குகளுக்கு ஏற்ப இந்த இடைக்கால வரவு செலவு திட்டம் தயாரிக்கப்பட உள்ளதாகவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. ஜனாதிபதி தேர்தலுக்கு பின்னர் நாடாளுமன்ற தேர்தல் நடத்தப்பட உள்ளதால் வரவு செலவு திட்டத்தை நிறைவேற்றுவதற்கான ஏற்பாடு இல்லை எனவும் இதன் காரணமாக இடைக்கால வரவு செலவு திட்டத்தை தயாரிப்பது பொருத்தமானது எனவும் நிதியமைச்சர் அதிகாரிகளுடனான கலந்துரையாடலில் ஜனாதிபதி விளக்கம் அளித்துள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. இந்த நிலையில் தேர்தல் காலத்தில் சர்வதேச நாணய நிதியத்தின் நிதி வேலை திட்டத்தின் நிலைத்தன்மையை உறுதிப்படுத்துவதற்கும் தேவையான இலக்குகளை அடைவதற்கும் அவசியமான ஏற்பாடுகளை ஜனாதிபதி தயார் செய்துள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. மேலும் எதிர்வரும் டிசம்பர் மாதம் மேற்கொள்ளப்படவுள்ள சர்வதேச நாணய நிதியத்துடனான ஊழியர் மட்ட உடன்படிக்கையினை சிக்கலின்றி நிறைவு செய்யக்கூடிய வகையில் இலக்குகள் நிர்ணயிக்கப்பட்டுள்ளதாகவும் குறிப்பிடப்படுகிறது. இதனிடையே சர்வதேச நாணய நிதியத்தின் அடுத்த தவணை எதிர்வரும் இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு முதல் காலாண்டில் வழங்கப்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. நாட்டின் பொருளாதாரம் ஸ்திரத்தன்மை அடைந்துள்ள நிலையில் மீண்டும் பழமையான அரசியலில் ஈடுபடலாம் என்று எவரும் எண்ணிவிடக் கூடாது எனவும் முறையான திட்டத்தின் ஊடாக நாட்டை முன்னோக்கி கொண்டு செல்ல முடியும் எனவும் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க வலியுறுத்தியுள்ளார். எனவே விமர்சனம் செய்து கொண்டிருக்காமல் அரசாங்கத்தின் வேலை திட்டத்திற்கு அனைவரும் ஆதரவளிக்குமாறு கேட்டுக்கொண்ட ஜனாதிபதி விமர்சனம் செய்வது இலகுவானது எனினும் தீர்வு வழங்குவது கடினமானது என்றும் தெரிவித்தார். ஐக்கிய தேசிய கட்சியின் பிரதேச அமைப்பாளர்களுக்கான நியமன கடிதங்களை வழங்கும் நிகழ்வு நேற்று பிற்பகல் ஸ்ரீகோத்தா கட்சி தலைமையகத்தில் இடம்பெற்றது. இதில் கலந்து கொண்டு உரையாற்றும் போது ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே இதனை குறிப்பிட்டார். நாட்டை முன்னோக்கி கொண்டு செல்லும் திட்டம் எந்த ஒரு அரசியல் கட்சியிடமும் இல்லை என்று சுட்டிக்காட்டிய ஜனாதிபதி அத்தகைய திட்டம் இருந்தால் அதனை முன்வைக்குமாறும் இல்லையென்றால் நாட்டின் எதிர்காலத்திற்காக பொருளாதார பரிமாற்ற சட்டத்திற்கு ஆதரவளிக்குமாறும் சகலரிடமும் ஜனாதிபதி கோரிக்கை விடுத்தார். மேலும் கருத்து தெரிவித்த ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே, நான்கு வருடங்களுக்கு முன்னர் நாம் ஒரு தலைப்பின் அடிப்படையில் தான் தேர்தலுக்கு முகம் கொடுத்தோம். இந்த நாட்டின் பொருளாதாரம் வீழ்ச்சியடைந்து வருகின்றது. இரண்டாயிரத்தி இருபது வரவு செலவு திட்டத்தின் ஊடாக வரி குறைக்கப்பட்டதால் வருமானம் வீழ்ச்சியடைகிறது, அந்நிய செலாவணி இழக்கப்படுகிறது. எனவே இந்த நாட்டிற்கு மூன்று பில்லியன் டாலர் கையிருப்பை பெறுவதே எங்களின் முதல் பணியாகும் என்று அன்று அறிவித்தோம். அப்போது யாரும் அதனை ஏற்றுக்கொள்ளவில்லை. எங்களில் ஒரு குழு ஐக்கிய மக்கள் சக்தியை உருவாக்குவதற்காக விலகி சென்றது. ஜேவிபி நகைத்தது, மொட்டு கட்சி விமர்சித்திருந்தது, ஐக்கிய தேசிய கட்சி தனிமைப்படுத்தப்பட்டது.
ஆனால் நாங்கள் அதை விட்டு விலகவில்லை. ஐக்கிய தேசிய கட்சி எப்போதும் உண்மையின் பக்கமே நின்றது. எவ்வளவு கசப்பாக இருந்தாலும் உண்மையை பேசியது. அன்று நாம் அனைவரும் இணைந்து இந்த தொகையை தேடியிருந்தால் இந்த நாட்டின் பொருளாதாரம் வீழ்ச்சி அடைந்திருக்காது. கடைசியில் பிரச்சனையில் சிக்கிய ஏனைய நாடுகளிடம் உதவி கேட்டபோது இந்தியா நமக்கு மூன்றரை பில்லியன் டாலர் வழங்கியது. அந்த மூன்றரை பில்லியனை கொண்டு ஒன்றரை வருடங்கள் பொருளாதாரத்தை முன்னோக்கி நகர்த்தினோம். இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு ஐக்கிய தேசிய கட்சிக்கு வாக்களித்திருந்தால் இந்த நாட்டிற்கு இவ்வாறான கதி ஏற்பட்டிருக்காது. உணவு உரம் இல்லை, எரிபொருள் இல்லை, தொழிற்சாலைகள் மூடப்பட்டது, வருமான வழிகள் இல்லை, அனைவரும் பாதிக்கப்பட்டார்கள். இந்த நிலையிலேயே போராட்டம் தொடங்கியது. மொட்டு கட்சி அரசாங்கத்திற்கு எதிராக இந்த போராட்டம் இடம்பெற்றது. மே ஒன்பது அன்று காலி முகத்திடலுக்கு வந்த எதிர்க்கட்சி தலைவரையும் பாராளுமன்ற உறுப்பினர் அனுரகுமார திசாநாயக்கவையும் துரத்தினார்கள். பிரதமர் மஹிந்த ராஜபக்ச பதவி விலகியதன் பின்னர் பிரதமர் பதவியை ஏற்குமாறு முன்னாள் ஜனாதிபதி கோட்டாபய ராஜபக்ச முறைப்படி சஜித் பிரேமதாசவிடம் கூறினார். ஆனால் அவர் அதற்கு முன்வரவில்லை. பிரேமதாசவோ ஜே ஆர் ஜெயவர்தனவோ இருந்திருந்தால் இந்த சந்தர்ப்பத்தை நழுவ விட்டிருக்க மாட்டார்கள். அதுதான் உண்மையான ஐக்கிய தேசிய கட்சியின் போக்காகும். ஜேவிபியும் தப்பி சென்றது. அவர்கள் யாரிடமும் தீர்வு இருக்கவில்லை. பழமையான அரசியலை மேற்கொண்டு பொய்யாக நடக்கும் இவர்களிடம் தீர்வு இருக்கவில்லை. என்னிடம் தீர்வு இருந்ததால் பயமின்றி பிரதமர் பதவியை ஏற்றுக்கொண்டு அதற்கேற்ப செயற்பட்டு நாட்டின் பொருளாதாரத்தை முன்னேற்ற பாடுபட்டேன். இந்த நாட்டு மக்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று கிறிஸ்துமஸ் பண்டிகையினையும் கடந்த தமிழ் சிங்கள புத்தாண்டு மற்றும் வெசாக் பண்டிகை என்பவற்றையும் எவ்வாறு கொண்டாடினார்கள் என்பதை பார்க்கும்போது வித்தியாசம் தெளிவாகிறது என்று தெரிவித்திருந்தார். முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் துமிந்த சில்வாவுக்கு பொது மன்னிப்பு வழங்க ஐக்கிய மக்கள் சக்தியின் தலைவர் சஜித் பிரேமதாச உடன்பட மாட்டார் என்று தாம் நம்புவதாக முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் ஹிருணிகா பிரேமச்சந்திர தெரிவித்துள்ளார். இருப்பினும் துமிந்த சில்வாவுக்கு பொது மன்னிப்பு வழங்குவதற்கு சஜித்தை சுற்றியுள்ள ஏனையவர்கள் சம்பந்தப்பட்ட நபர்களுடன் ஒப்பந்தம் செய்வதற்கு அவரை சமாதானப்படுத்தலாம் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். எவ்வாறானதொரு சந்தர்ப்பத்தில் தாம் வேண்டுமா அல்லது ஏனையவர்கள் வேண்டுமா என்பதை கட்சி தீர்மானிக்க வேண்டும் என்றும் அவர் தெரிவித்துள்ளார். முன்னதாக பாரத லட்சுமண் கொலை வழக்கில் மரண தண்டனை விதிக்கப்பட்டிருந்த அவர் கோட்டாபய ராஜபக்ச ஜனாதிபதியாக வந்ததன் பின்னர் பொது மன்னிப்பு வழங்கி விடுதலை செய்யப்பட்டிருந்தார். எனினும் துமிந்த சில்வாவுக்கு ஜனாதிபதி கோட்டாபய ராஜபக்ச வழங்கிய பொது மன்னிப்பு உரிய நடைமுறைகளை பின்பற்றாது வழங்கியமையால் தம்மால் அதனை மாற்றியமைக்க முடிந்தது என்று ஹிருணிகா பிரேமச்சந்திர தெரிவித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவை பதவியில் வைத்துக் கொண்டு நாங்கள் எமது ஜனாதிபதி வேட்பாளரை அறிவித்தால் அரசாங்கம் நெருக்கடிக்குள்ளாகும். ஜனாதிபதி தேர்தல் குறித்து தமது நிலைப்பாட்டை ஜனாதிபதி அறிவிக்க வேண்டும். ஜனாதிபதியிடம் ஆலோசனை பெற்று நாங்கள் அரசியல் தீர்மானத்தை எடுப்பதில்லை என்று பொதுஜன பெரமுனவின் தேசிய அமைப்பாளர் நாமல் ராஜபக்ச குறிப்பிட்டுள்ளார். Colombo இல் இடம்பெற்ற நிகழ்வொன்றின் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கையில் அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டார். அவர் மேலும் தெரிவிக்கையில், ஐக்கிய மக்கள் சக்தியின் உறுப்பினர்கள் ஜனாதிபதியோடு ஒன்றிணைந்தால் தாங்கள் எமது அரசியல் தீர்மானத்தை அறிவிப்பதாக குறிப்பிடுவது முறையற்றது. ஏனெனில் எதிர்க்கட்சியின் உறுப்பினர்கள் ஜனாதிபதியோடு ஒன்றிணைவதால் நமக்கு அரசியலில் எவ்வித பயனும் கிடைப்பதில்லை. அதேபோல் எவ்வித பாதிப்பும் ஏற்படாது. இடைக்கால ஜனாதிபதியாகவே ஐக்கிய தேசிய கட்சியின் தலைவர் ரணில் விக்ரமசிங்கவை தெரிவு செய்தோம்.
ஜனாதிபதியின் பதவிக்காலம் எதிர்வரும் நவம்பர் மாதத்துடன் நிறைவடையும். அடுத்த ஜனாதிபதி பதவிக்கு தற்போதைய ஜனாதிபதியை தெரிவு செய்வதாக நாங்கள் அவருக்கு வாக்குறுதி வழங்கவில்லை. ஜனாதிபதி வேட்பாளர் குறித்து பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டுள்ளோம். சிறந்த கொள்கை திட்டம் உள்ள தரப்பினரோடு கூட்டணி அமைப்போம். ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவை பதவியில் வைத்துக் கொண்டு நாங்கள் எமது ஜனாதிபதி வேட்பாளரை அறிவித்தால் அரசாங்கம் நெருக்கடிக்குள்ளாகும். ஜனாதிபதியிடம் ஆலோசனை பெற்று நாங்கள் அரசியல் தீர்மானங்களை எடுப்பதில்லை. ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் கொள்கைகளை முன்னிலைப்படுத்தி அரசியல் தீர்மானங்கள் எடுப்பதற்கு விசேட கவனம் செலுத்தியுள்ளோம். எந்த காரணிகளுக்காகவும் கட்சியின் கொள்கைகளை விட்டுக் கொடுக்கப் போவதில்லை என்றார். நாட்டில் நிலவும் சீரற்ற காலநிலையால் ஏற்பட்ட அனர்த்தங்களில் சிக்கி கடந்த நாற்பத்தி எட்டு மணித்தியாலங்களில் பத்து பேர் உயிரிழந்துள்ளதுடன் இருபது பேர் காயமடைந்துள்ளதாகவும் ஆறு பேர் காணாமல் போயுள்ளதாகவும் அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையம் தெரிவிக்கிறது. அக்ரோச பகுதியில் இரண்டு மாணவர்கள் வெள்ள நீரில் அடித்து செல்லப்பட்ட நிலையில் அவர்களில் ஒருவர் மீட்கப்பட்ட போதும் பதினேழு வயதான மாணவர் ஒருவர் காணாமல் போயுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இதேவேளை காலி தவலம பகுதியில் வெள்ள நீரில் அடித்து செல்லப்பட்ட இருவர் காணாமல் போயுள்ளதோடு ரத்னபுரி எலபாத பகுதியில் வெள்ள நீரில் அள்ளுண்டு சென்ற பெண் ஒருவர் உயிரிழந்துள்ளார். முன்னதாக அவிசாவளை புவாக்பட்டிய ஹெலிஸ்டன் தோட்ட பகுதியில் வெள்ளப்பெருக்கில் சிக்கி ஒரே குடும்பத்தை சேர்ந்த மூன்று பேர் உயிரிழந்தனர். அவர்கள் தங்கியிருந்த வீடு வெள்ளத்தில் மூழ்கியதில் இந்த அனர்த்தம் நேர்ந்துள்ளது. இதன்படி எழுபத்தெட்டு வயதான முதியவர் ஒருவரும் முப்பத்தி ஆறு வயதான அவரது மகளும் ஏழு வயதான சிறுமி ஒருவரும் இவ்வாறு உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவிக்கின்றனர். அதே நேரம் புவாக்பட்டிய ஹேவாஹின பகுதியில் மண்சரிவில் சிக்கி பதினோரு வயதான சிறுமி ஒருவரும் மாத்தறை தையந்திர பகுதியில் உள்ள வீடொன்றின் மீது மண்மேடு சரிந்து வீழ்ந்ததில் இருவரும் உயிரிழந்துள்ளனர். அதே நேரம் தென்மேற்கு பருவப்பெயர்ச்சி காரணமாக தற்போது நிலவும் மழை மற்றும் காற்றுடன் கூடிய வானிலை இன்று மேலும் தொடரும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இதன்படி இலங்கையில் பல பகுதிகளில் இன்று நூறு மில்லிமீட்டர் அளவில் பலத்த மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. இதேவேளை சீரற்ற காலநிலையால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு நிதியுதவியை வழங்குவதற்கான நடவடிக்கைகளை முன்னெடுக்குமாறு ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே நிதியமைச்சின் செயலாளருக்கு பணிப்புரை விடுத்துள்ளார். இந்த நடவடிக்கைகளுக்கு முப்படை மற்றும் போலீசாரின் ஒத்துழைப்புகளை பெற்றுக் கொள்ளுமாறும் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே உரிய அதிகாரிகளுக்கு பணிப்புரை விடுத்துள்ளதாக ஜனாதிபதி ஊடகப் பிரிவு விடுத்துள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.